YouTube சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் என்ன சமையல்னு பார்த்தீங்கன்னா, வயல் நண்டை வச்சு ஒரு ரசம் பண்ண போகிறோம். இது பார்த்தீங்கன்னா உடம்பு வலி, சளின்னு எல்லாத்துக்குமே ஒரு சூப்பரான ஒரு மெடிசனு. அந்த நண்டை க்ளீன் பண்ணி இடித்து எப்படி ரசம் வைக்கிறதுன்னு வாங்க வீடியோக்குள்ளார போய் பார்க்கலாம். கடிச்சிருந்தா கொடுக்கு பாரு எப்படி நீட்டுது.
அங்க பாருங்க.
ஏய் இறங்கி ஓடு. ஏய் என்னண்ணா மேலே ஏறி ஏறி.
ஏய், மேல ஏறி போகுதுங்க.
ஓகே, நண்டு நல்லா நிறைய ஒரு 100 நண்டு பக்கமாக பிடிச்சிட்டாங்க. இன்னைக்கு வந்து நம்ம நண்டு ரசம் பண்ண போகிறோம்.
பெரிய நல்லா இப்படி பிடிக்க
உங்ககிட்ட பேசுறதுக்குள்ளாரியே ஒவ்வொரு நண்டும் 50 முறை கீழே விழுவுது. எல்லாம் பாருங்க உயிரோட தான் இருக்குது. நண்டு வந்து நம்ம வயல்லேருந்து பிடிச்சிட்டு வந்த உடனே வயல்லையோ இல்லை கிணத்துலையோ ஏரியிலையோ இதுலேருந்து பிடிச்சிட்டு வந்தாலும் ஒரு 2-3 மணி நேரம் நம்ம வீட்டில் நல்ல தண்ணியில் போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா நண்டுக்குள்ளே இருக்கிற அழுக்கு பூரா அது சுவாசிக்கிறதுலையும் அதோட கழிவாக வெளியே வந்துடும். இந்த நண்டுலாம் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ஒரு சுலபமான முறையில் தான் பிடிச்சோம். அது எப்படி பிடிச்சோங்கிறத நான் இன்னொரு வீடியோவாக உங்களுக்கு காட்டுறேன். இன்னும் குதிச்சிக்கிட்டே இருக்குது. ஏய் ஹேய் ஹேய் ஓடாத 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 ஓடாத.
எப்படி ஓட்டு போற கடிக்குது. செத்துப்ப இந்த நல்ல பிடிங்க, இந்த நல்ல
இங்கே ஒன்று ஓடுது பாரு, இங்கே ஒன்று ஓடுது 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 ஓடுது. புடி புடி, கடிச்சு போட போகுது. போடு, அங்கே இரு. அங்கே பாரு ஒன்று ஓடுது. இன்னும் இங்கே ஓடிச்சா?
நண்டு க்ளீன் பண்ணுறது ரொம்ப ஈஸிங்க. நீங்கள் வந்து இந்த கொடுக்கை வந்து புட்டுறலாம், இல்லை கொடுக்கை வந்து அழுத்தி பிடிச்சிட்டு இது மாதிரி அகலமான இந்த ஓடு இருந்ததுன்னா இது வந்து பெண் நண்டுங்க. அடி வயிற்றுல வந்து அகலமாக இருந்தால் பெண் நண்டு. அந்த குஞ்சுங்களாம் இங்கே தான் வந்து வச்சுருக்குங்க. இப்போ இதில் குஞ்சு இல்லை. இப்படி கொடுக்க அழுத்தி பிடிச்சிட்டு இந்த வயிற்றுக்கு அடியில் வச்சு இப்படி பேத்தமாக பேந்துடும்.
நான் ஒன்று பிடிச்சி காமிக்கிறேன்.
அவ்வளோதான். இதை வந்து இப்படி இப்படி எடுத்துட்டோமா நண்டை வந்து அவ்வளோதான் க்ளீன் பண்ணுறது. அதனால் ரொம்ப ஈஸியாக க்ளீன் பண்ணலாம். இது வந்து ஆண் நண்டுங்க. இந்த ஓடு பாருங்கள், மெல்லிசாக இருக்குது, அகலம் கம்மியாக இருக்குது பாருங்கள். இது வந்து ஆண் நண்டு. இப்படி பிடிச்சி அப்படி கழட்டினோம் அப்படின்னா இந்த ஓடு தனியாக வந்துடும். இது வந்து கொழுப்பு, இந்த மஞ்சளாக இருக்கிறதெல்லாம் கொழுப்பு. அதுவும் நம்ம வந்து ரசத்துக்கு போடலாம். அவ்வளோதாங்க. இதுதான் அதோட வாய் பகுதி. இதை அப்படி கிள்ளி எடுத்தோமா அவ்வளோதாங்க. இந்த வாயை போட்டுட்டோமா அவ்வளோதான். இதுதான் நண்டு க்ளீன் பண்ணுறது. வயல் நண்டு சாஃப்டாக இருக்கும். கடல் நண்டுனா நமக்கு ஹார்டாக இருக்கும். இது வந்து ரொம்ப சாஃப்டாக தான் இருக்கும். வேறு அப்படியே கம் கட்டி இங்கே வேறு இப்படி பிடிச்சி அப்படி பேர்த்தா அப்படியே வரும். இந்த ஓட்டை வந்து இதில் போட்டுடலாம். ஓட்டை அதில் போடணும். அப்புறம் இதெல்லாம் எடுக்கணும். இங்கே வேறு இதெல்லாம் எடுக்கணும், அது எடுக்கணும். இது சைடில் இருக்கிற இது மாதிரி எடுக்கும். இதெல்லாம் தான் அந்த இது மூலிமா தான் இறை பிடிக்கும். தண்ணியில் இருக்கிற சின்ன சின்ன பூச்சிங்களாம் சுவாசிக்கிற உறுப்பு தான். இதே மாதிரியே நம்ம எல்லா நண்டையும் க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம்.
இது வந்து
கடிச்சிக்கிட்டு என்ன விடவே மாட்டேங்குது பாருங்கள். விரலை கடிச்சிக்கிட்டு அது அப்படியே தொங்கிக்கிட்டே இருக்குது, விடவே மாட்டேங்குது. இந்த நண்டை இப்படி கடிக்குது அப்படின்னா இன்னும் பெரிய நண்டாக இருந்தால் என்ன பண்ணணும்னு பாருங்கள். பாருங்க, ஒரு கையில் கடிச்சிக்கிட்டு தொங்குது. நண்டு சுத்தம் பண்ணியாச்சு. நல்லா ஒரு 3 டைம் அலசி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், சூப்பராக அலசியாச்சு.
நண்டு வந்து நம்ம சூப்பராக க்ளீன் பண்ணிட்டோம். இதில் இருக்கிற பொடி நண்டுங்களாம் நம்ம இடித்து துணியில் போட்டு புழிஞ்சி ரசம் எடுத்துக்கலாம். பெரிய நண்டை வந்து நம்ம கடிச்சு சாப்பிட்றதுக்காக அப்படியே போட்டுடலாம். வாங்க நம்ம பொடி நண்டை இடிக்கலாம். இது மாதிரி பொடி நண்டுலாம் நம்ம இடிக்கலாம். நல்லா நைஸாக இடிச்சுக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு நம்ம நைஸாக இடிச்ச மாதிரி தான் அதில் இருக்கிற சாறு பூரா வெளியே வரும். அதனால் நல்லா நம்ம முடிஞ்ச அளவுக்கு நம்ம நைஸாக இடிச்சுக்கலாம். நண்டு இடித்து முடிஞ்சாச்சு. அடுத்து வந்து மிளகு ஜீரகத்தை இடிச்சுக்கலாம். அதை இடிச்சுட்டு அது கூடவே பார்த்தீங்கன்னா பூண்டும் சின்ன வெங்காயமும் போட்டு ரெண்டு நசுக்கு நசுக்குனா போதும். அடுத்து வந்து நம்ம ரசம் தாளிக்க ஆரம்பிச்சுக்கலாம். இதுக்கு வந்து நம்ம மிளகாத்தூளோ மிளகாவோ போட கிடையாது. மிளகு காரம் தான். மிளகு காரம் தான் வந்து உடம்புக்கு நல்லது. அதனால் வந்து நம்ம வந்து மிளகு மட்டும் சேர்த்துக்கலாம் காரத்துக்கு. அடுத்து பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு வந்து ஒரு 15 பல்லு பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு வந்து ரொம்ப நைஸாக இடிக்க வேணாம், ஒன்று பாதியாக நம்ம இடிச்சுக்கலாம். சின்ன வெங்காயத்தை போட்டு ரெண்டு நசுக்கு நசுக்கிக்கலாம். அடுப்பை பற்ற வச்சாச்சு. நம்ம சட்டியை வந்து அடுப்பில் வச்சுக்கலாம். சட்டி காஞ்சிருச்சு. நம்ம செக்கில் ஆட்டினா நல்லெண்ணெய் 50 மில்லி ஊற்றிக்கலாம். நண்டு மீனுனா நல்லெண்ணெய் தான் பெஸ்ட்டு. நம்ம அதனால தான் நல்லெண்ணெய் ஊற்றுறோம். இது வந்து உடலுக்கு ரொம்ப நல்லது. நண்டு வந்து சூடு, நல்லெண்ணெய் வந்து குளிர்ச்சி. அந்த சூட்டை வந்து இது கொஞ்சம் குறைக்கும். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. நம்ம தாளிப்புக்கு வந்து கடுகுலாம் போடுறதில்ல, வெந்தயம் மட்டும் கொஞ்சமாக போட்டுக்கலாம். வெந்தயம் பொரிஞ்சிருச்சு. அடுத்து வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம்.
அடுத்து நம்ம இடித்து வச்ச மிளகு சீரகம், பூண்டு, சின்ன வெங்காயத்தை இதில் போட்டுக்கலாம். அடுத்து நம்ம ரசத்துக்கு தேவையான மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அடுத்து ஒரு 3 தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி அப்படியே ஒன்று பாதியாக கையிலேயே புழிஞ்சு விட்டுக்கலாம், அதுதான் ரசத்துக்கு டேஸ்ட்டு. அடுத்து வந்து நம்ம தேவையான அளவு மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். இந்த ரசம் வந்து குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுக்கணும், சின்ன பசங்களுக்கெல்லாம் கொடுக்கணுங்கிறதுனால நான் மிளகாத்தூள் எதுவும் சேர்த்துல, மிளகு காரம் தான். இந்த மிளகு காரமே நல்லாயிருக்கும். இது பேர் தான் இந்து உப்பு. பாருங்கள், இது வந்து நம்ம நார்மல் உப்பு வெள்ளை கலரில் இருக்கும், இது பிங்க் கலரில் இருக்குது. இது கொஞ்சம் விலை கூட தான், ஒரு கிலோ 100 ரூபா கிட்ட சொல்கிறாங்க. ஆனால் இது உடம்புக்கு நல்லதுங்கிறதுனால இதை நம்ம வாங்கி யூஸ் பண்ணலாம். ஏன்னா நம்ம அரிசியே பார்த்தீங்கன்னா கிலோ 70 ரூபா வந்துருச்சு. உப்பு ஒரு கிலோ 80 ரூபா 90 ரூபா போட்டு வாங்குறதுல ஒன்றும் தப்பு இல்லை.
அங்க பாருங்க கொஞ்சம் அந்தானா.
போட்ட மசாலா நல்லா வதங்கிருச்சு. அடுத்து வந்து நம்ம புளி தண்ணி சேர்த்துக்கலாம். இடிச்சு வச்ச நண்டில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து வச்சிருக்கிறேன். இது வந்து நூல் துணி வச்சு வடித்து அந்த தண்ணி வந்து நம்ம இதில் ஊற்றிக்கலாம்.
எனக்கு என்ன பண்ண, கசடோட போடக்கூடாது. கசடோட போட்டால் நல்லா இருக்காதா?
ஆமாங்க, கஷ்டோட போட்டோமா நறுக்கு நறுக்குன்னு மண்ணில் வச்சு வாயில் மாட்டோம்ல.
ம் ம்
இந்த நண்டை வந்து சுத்தம் பண்ணி தான் இடிக்கிறோம்.
ம் சேர்த்தாங்க. அதனால குழம்புலாம் பிச்சு சாப்பிட முடியாது.
இடித்து வச்ச நண்டை புளிஞ்சாச்சு. இப்போ புளிஞ்சதை வந்து நம்ம இந்த மசாலில் சேர்த்துக்கலாம்.
கடிச்சு போட போதுடா.
இதுக்கு கண்ணாடி.
பாருங்க, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.
கால் மேல கொட்ட போறான்டி.
இந்த டைமில் வந்து நம்ம சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற நண்டு சாப்பிட்றதுக்கு தனியாக எடுத்து வச்சோம் பார்த்தீங்களா நண்டு, அந்த நண்டை வந்து இப்போ சேர்த்துக்கலாம். வெறும் சூப்பாக குடித்தா நல்லா இருக்காது, ஆளுக்கு 2 நண்டு கடிச்சிக்கலாம். அதனால தான் இந்த நண்டை நான் வந்து தனியாக எடுத்து வச்சேன். பாருங்க, பெரிய நண்டுலாம் தனியாக எடுத்து வச்சுருக்கிறோம், அதை சேர்த்துக்கலாம். ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டால் போதும். ரசமும் நல்லா கொதிச்சிரும், நண்டும் வெந்துடும். நம்ம சூப்பராக சாப்பிட வேண்டியது தான். ஒரு 10-15 நிமிஷம் நல்லா வெந்துருச்சுங்க. நம்ம இது அடுத்து ஃபைனல் வந்து நம்ம மல்லித்தலை கிள்ளி போட்டு இறக்கிக்கலாம். சூப்பரான நண்டு ரசம் ரெடிங்க. அது நம்ம கடிச்சிக்கிறதுக்கு நண்டோட நம்ம சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லலாம். வாங்க எல்லாம் சாப்பிட்லாம். இந்த Nandu soup பார்த்தீங்கன்னா ஒரு வயசுக்கு மேலே இருக்கிற குழந்தைங்கள்லேருந்து வயசானவங்க வரைக்கும் எல்லாருமே குடிக்கலாங்க. ரொம்ப உண்மையாலுமே இது உடம்புக்கு ரொம்ப நல்லது. இந்த ஜாயிண்ட் பெயின், மூட்டு மூட்டுக்கெல்லாம் வலிக்குதுன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து துளி கூட வராது. இந்த நண்டை கண்டுபிடிச்சி மாதத்தில் ஒரு டைம் 2 டைம் நீங்கள் சூப் வச்சு குடிச்சிட்டு வந்தீங்கன்னாவே இந்த மூட்டு வலி, அப்புறம் சளி, அந்த கரகரப்பு, தொண்டையில் வர கரகரப்பு, அந்த கோலம் மாதிரி அடைக்கிறது, இது எல்லாமே வரவே வராது. ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குதுங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா காரத்துக்கு மிளகாத்தூளோ மிளகாயோ எதுவுமே போடல, மிளகுத்தூள் மட்டும் தான் போட்டோம். அதுவே ரொம்ப சூப்பராக இருக்குது. நண்டு நம்ம கடிச்சு சாப்பிட்றதுக்கு சூப்பராக பார்த்தீங்கன்னா அப்படியே பதமான நண்டு.
அடிச்சுக்கிட்டு.
நம்ம சொன்ன மாதிரி தாங்க, கடல் நண்டு வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும். இது வந்து சாஃப்டாக இருக்குது. சாப்பிட்றதுக்கு உண்மையாலுமே பிரமாதமாக இருக்குது. சூப்பு குடிக்கிறதுக்கு ரொம்ப அருமையாக இருக்குதுங்க. இது சாதத்தில் போட்டு சாப்பிட்டாலும் இன்னும் சூப்பராக இருக்கும்.
பாருங்க, இந்த மாதிரி நண்டு சூப் வச்சு சாப்பிடுங்க. சளிக்கு உடம்புக்கெல்லாம் ரொம்ப நல்லது. இந்த வீடியோ பார்க்குறவங்க ஒரு லைக் போடுங்க. அந்த லைக் வந்து என்னோட அடுத்த வீடியோ போடுறதுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இந்த நண்டு ரசம், அதாவது நண்டு சூப்புங்க. இது ரசம்னு சொல்கிறது வந்து நம்ம கிராமத்தில் வந்து நண்டு ரசம்னு சொல்லுவோம். இது வந்து ஆக்சுவலாக சூப்பு தான். இது வந்து நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எங்களுக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவுடன் மீண்டும் உங்களை நான் சந்திக்கிறேன்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்து மீண்டும் உங்களை புது வீடியோல மீண்டும் உங்களை சந்திக்கிறேன்.